வணக்கம் என்னுடைய ஆணுயிர் ஆறுயிர் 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 நண்பர்களே. ஏன்னா ப்ரீவியஸ் வீடியோ போட்டேன், அதில் பார்த்தீங்கன்னா வந்து நல்ல ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது. அதே மாதிரி நிறைய பேர் வந்து நான் சொன்ன மாதிரி நிறைய என்னுடைய வந்து சிவா சாய் கே சிவ் அப்படின்னு சொல்லக்கூடிய என்னுடைய அந்த பேஜை, ஃபேஸ்புக் பேஜை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா இன்ஸ்டாகிராமில் பார்த்தீங்கன்னா சிவா K235 அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த இன்ஸ்டாகிராம் ஐடியை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. அதே மாதிரி யூடியூப் இருக்கக்கூடிய என்னுடைய அந்த கோம்பை ஸ்டுடியோ ஜிங்கிள்ஸ் அதையும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. நன்றிகள். ஏனென்றால் புரிந்து கொள்ளக்கூடிய அன்பர்கள் இருக்கும் வரை என்னை போன்று நல்ல விஷயங்களை தரக்கூடிய அன்பர்கள் இருந்து கொண்டே இருப்பார்கள் என்பதுதான் உண்மை. இது வந்து நான் ஆணித்தனமாக சொல்லிக்கிறேன். நல்ல விஷயங்களை தந்து கொண்டிருக்கிறேன். 1990களில் காதலித்த அந்த ஒரு சுச்சுவேஷன் இப்போ இருக்கா அப்படின்றது தான் என்னுடைய பார்ட் 1ல் அந்த வீடியோ. 2025இல் 2025 வருதா, இல்லை வந்து கிடக்குதா, இல்லை வந்து நகர்ந்து கொண்டு சென்று கொண்டிருக்கிறதா, இல்லை இது வேஸ்ட்டா, இப்படிலாம் நிறைய கேள்விகள். சத்தியமாக வேஸ்ட்டு தான் என்னை பொறுத்த வரைக்கும். என்னுடைய தனிப்பட்ட கருத்து, அன்றைக்கு 1990களில் இருக்கக்கூடிய அந்த ஒரு காதல் 2025இல் இருப்பதில்லை. ஏனென்றால் இந்த மாதிரி வீடியோக்களை கண்டிப்பாக உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு முதல்ல ஷேர் பண்ணுங்கள். 90 கிட்ஸ், 1990 கிட்ஸ் கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். ஷேர் பண்ணிங்கன்னா தான் நிறைய பேருக்கு இது தெரிய வரும். நல்ல விஷயங்களை தரும் பொழுது ஆதரவு தந்து சிவா வந்து நல்ல விஷயங்களை கொடுக்குறான் நம்புங்க. ஏதோ ஒன்று பண்ணுறான் பைத்தியக்காரன் பேசுகிறான் அப்படின்றத மாதிரி நினைக்காதீங்க. தயவு செய்து நினைக்காதீங்க நண்பர்களே, நண்பர்களே நினைக்காதீங்க. நம்ம கடந்து வந்த பாதை சத்தியமாக எல்லா வாழ்க்கையிலும் இருக்குதா இல்லையா? நெஞ்சை தொட்டு சொல்லுங்கள். உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் கடந்து வந்திருப்பீர்கள். 90 கிட்ஸ், 2025 கிட்ஸ்லாம் வேறு, 2000 கிட்ஸ்லாம் வேறு. இன்றைக்கி மாறி போச்சு ஜென்ரேஷனே, காலமே மாறி போகிறது என்பதுதான் உண்மை. காலம் மாறிக்கொண்டிருக்கிறது. விடுங்க, உங்கள் ஃப்ளாஷ்பேக் ஓப்பன் ஆகாதா? நீங்கள் வந்து 1990களில் காதலித்திருப்பீர்கள், 1995இல் கல்யாணம் செய்து கல்யாணம் முடித்திருப்பீர்கள், திருமணம் முடித்திருப்பீர்கள். நீங்களாம் யோசிச்சு பாருங்கள், உண்மை இல்லையா? அதில் நீங்கள் சந்தோஷமாக இருக்கீங்க, எல்லாமே சந்தோஷமாக இருக்கீங்களா? கிடையாது. எவ்வளோ பிரச்சனைகள், எவ்வளோ இடையூறுகள், இன்னல்கள். நம்ம நெஞ்ச மாதிரி அமையல நம்ம வாழ்க்கை அப்படின்னு யோசிச்சிருக்கீங்களா இல்லையா? கண்டிப்பாக நெஞ்சை தொட்டு இப்படி இப்படி கையை வச்சு சொல்லுங்கள், சொல்லுங்கள் நண்பர்களே. நண்பர்களே எல்லாருமே என்னுடைய ஃபேஸ்புக் பேஜையோ அல்லது இன்ஸ்டாகிராம் பேஜையோ அல்லது வந்து என்னுடைய யூடியூப் சேனலை ஃபாலோ செய்து கொண்டிருக்கும் நண்பர்கள் இதில் இருப்பாங்க. அதில் 4 பேர் அதை ஷேர் பண்ணுங்கன்ற நான் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். உண்மையை தான் நான் சொல்கிறேன், தப்பாக எதுவுமே சொல்ல.
ஸோ நானே வந்து அதில் வந்து ஒரு உண்மையான ஒரு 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 தனிப்பட்ட ஒரு ஒரு மனிதன், இதில் வந்து ஆட்பட்ட மனிதன். 1990களில் காதலித்த மனிதன். காதலித்தேன், ஆசைப்பட்டேன், கல்யாணமும் செய்தேன், பிள்ளைகளை பெற்றேன். இன்று வந்து பேரம்பேத்திகளை எடுத்து விட்டேன், அது வேறு விஷயம். பட் அந்த அன்பு, ஆசை, காதல் இன்றும் இருக்கிறதா, இன்றைய சூழ்நிலை இருக்கிறதா என்பதுதான் கேள்விக்குறி. இல்லை என்பதுதான் உண்மை. உண்மை அதுதான். ஏனென்றால் இன்றைக்கு கால சுழற்சி மாறிக்கொண்டே இருக்கிறது. பொருளாதாரம் நிறைய வந்து தேவைப்படுது, பைசா தேவைப்படுது. பைசா பைசா பைசா, எல்லாத்துக்குமே பைசா தான். அது நிரந்தரம் இல்லை என்பது யாருக்குமே புரிவதில்லை. நல்லா போயிட்டுருக்காங்க, திடீர்னு பார்த்தோன்னா ஹார்ட் அட்டாக் சொல்லிட்டு டக்குன்னு மண்டியை போட்டுடுறான். நல்லா போயிட்டுருக்கான், திடீர்னு பார்த்தா ஆக்சிடென்ட் ஆகி செத்து போயிடுறான். அப்போது நம்மளுக்கு தாண்டிய ஒரு சக்தி இருந்து கொண்டு தானே இருக்கிறது. அது ஏன் நீ புரிந்து கொள்ளவில்லை? இப்படியே வாழ்க்கை ஓடிடும், இப்படியே வாழ்க்கை ஓடிடும் நினைக்காதீங்க. சத்தியமாக நினைக்காதீங்க நண்பர்களே, நண்பர்களே நினைக்காதீங்க. வாழ்க்கை மாறிக்கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு தருணங்களிலுமே, ஒவ்வொரு நிமிடங்களிலுமே, ஒவ்வொரு நொடிகளிலுமே மாறிக்கொண்டிருக்கிறது என்பதுதான் சத்தியமான உண்மை. இதை புரிந்து கொண்டு, இது ரெண்டாவது வீடியோ, பார்ட் 2 வீடியோ. நான் சொன்ன பார்ட் 1 பார்ட் 2 எல்லாருக்கும் ஷேர் பண்ண தயவுசெய்து கையெடுத்து கும்பிட்டு கேட்டுக்கொள்கிறேன். ஷேர் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள். நான் வந்து எல்லாரும் என்னுடைய அந்த எல்லாமே லிங்க்கையும், ஃபேஸ்புக்கோடைய link, Instagram link, YouTube link எல்லாத்தையுமே கொடுக்குறேன். வீடியோ நல்லா இருந்தால் கண்டிப்பாக எனக்கு வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்த வீடியோ வந்து இன்னும் அருமையாக இருக்கும். யோசித்து யோசித்து நிறைய வீடியோக்களை தந்து கொண்டே இருக்கிறேன் என்பதுதான் உண்மை. புரிந்து கொள்ளுங்கள். நல்ல விஷயங்களை தரத்தான் ஆசைப்படுகிறேன். நீங்கள் பார்ப்பதற்கு தயாராக இருந்தால், நிறைய வீடியோக்கள் உங்களுடைய கடந்த கால வாழ்க்கையிலே, வரக்கூடிய வாழ்க்கையில் 1990களில் 90 கிட்ஸ், அதுபோல் 2000 கிட்ஸ் இரண்டுமே கலந்து வந்து கொண்டே இருக்கும் என்பதை சொல்லிக்கொண்டு முடித்துக் கொள்கிறேன். கண்டிப்பாக என்னுடைய நல்ல ஒரு இந்த ஒரு ஆதரவை எனக்கு தந்து கொண்டே இருந்தீர்கள். ஆனால் கண்டிப்பாக அடுத்தடுத்த வீடியோ வந்து கொண்டே இருக்கும். இதை பற்றின விஷயங்கள் வந்து கொண்டே இருக்கும் என்பதுதான் உண்மை. நன்றி, வணக்கம். அடுத்த ஒரு வீடியோவில் சந்திக்கலாம்.